அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம்னா, இஸ்லாமியத்தில் பெருங்காப்பியம் அப்படின்ற பொருண்மையில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு பதிவை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் திருமண காட்சி என்னும் பெருங்காப்பியத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம Ugc Net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமண காட்சி பெருமானரின் இம்மை வாழ்க்கை வரலாற்றை காப்பியமாக பல புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. இவருடைய அந்த மறுமை வாழ்வையும் கற்பனை உள்ளத்தோட கருதி பார்த்து ஒரு காப்பியத்தை வழங்கியிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு காப்பியமாக தான் இந்த திருமண காட்சி அப்படின்ற அந்த காப்பியம் அந்த பொருண்மையில பாடப்பட்டிருக்கு. புதுமையான இந்த காப்பியத்தை சேகாதி நயினார் புலவர் பாடியிருக்கிறாரு. செய்கு அப்துல் காதிர் நயினார் என்பதே சேகாதி நயினார் அப்படின்ற மருவி வழங்கக்கூடிய பெயராக பார்க்கப்படுது. மருவுதல் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் நீட்டி ஒழிச்சிருப்பாங்க. அதாவது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, திருநெல்வேலி அப்படின்னா அது நெல்லை, அதுதான் மருவு. தஞ்சாவூர் இன்னைக்கு நம்ம தஞ்சைன்னு சொல்லுவோம், கோயம்புத்தூர் இன்னைக்கு கோவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் மருவு. அப்ப செய்கு அப்துல் காதிர் நயினார் அப்படின்றதான் இன்னைக்கு அவர் மருவி சேகாதி நயினார் அப்படின்னு அந்த ஒரு மாற்றம் அடைந்த பெயரா இவருடைய பெயரை பார்க்கப்படுறோம். நாட்டு நகர படலங்கள் தொடங்கி நபிகள் நாயகம் மோட்சத்துல வீற்றிருக்கக்கூடிய படலம் முடிய முப்பத்தோ ஒன்று முப்பத்தி ஒரு படலங்கள்ல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விருத்தப்பாக்களை கொண்டு இந்த காப்பியம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நூல் வந்து காப்பிய கட்டுக்கோப்புடன் விளங்குகிறது. அந்த காப்பியத்துக்கான இலக்கணத்தோட இந்த இஸ்லாமிய காப்பியத்தை இயற்றியிருக்கிறாரு யார் அப்படின்னா சேகாதி நயினார். உமறு புலவர் இறந்த பின்னாடி ஏழு ஆண்டுகள் கழிச்சு தான் இந்த காப்பியம் வந்து உருவாயிருக்கு. திருமண காட்சி பாடுவதற்கு லெப்பை நயினார் என்ற புரவலர் வந்து பொருளுதவி தந்து இந்த நூலை வந்து வே உருவாக்குவதற்கு அவருடைய யாரு லெப்பை நயினாருடைய உதவி ரொம்ப தேவைப்பட்டிருக்கு. அவர் தான் பொருளுதவி கொடுத்து இந்த நூலை எழுத வச்சிருக்கிறாரு. பொதுவாக காப்பியம் பாடுவதற்கு துணை புரியக்கூடிய புரவலராக காப்பியம் முழுவதும் வாய்ப்பு நேரக்கூடிய இடங்களெல்லாம் வாழ்த்துவது வந்து ஒரு கவி மரபாக இருக்கு. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப ராமாயணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, கம்பரை ஆதரித்த சடையப்ப வள்ளலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை அவர் வந்து புகழ்ந்து பாடக்கூடிய அந்த ஒரு போக்கை பார்க்குறோம். அதே மாதிரி நளவெண்பா எழுதின புகழேந்தி புலவர் வந்து தன்னுடைய தன்னை ஆதரித்த சந்திரன் சொர்க்கி அப்படின்ற அந்த மன்னனை அவரும் வந்து ஒரு ஐந்து இடங்கள்ல புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு மரபை பார்க்குறோம். ஆனால் அந்த சேகாதி நயினார் புலவர் மட்டும் தன்னை ஆதரிச்ச அந்த புரவலரை கடவுள் வாழ்த்து பகுதியில மட்டும்தான் நன்றி உணவு நன்றி உணர்வோட நினைவு கூர்றாரு. மற்ற இடங்கள்ல எங்கேயுமே தன்னை ஆதரித்த லெப்பை நயினாரை பற்றிய ஒரு பதிவு கூட அவரை வந்து நினைவு கூறல, கடவுள் வாழ்த்துல மட்டும்தான் பேசுறாரு. நபிகள் நாயகம் சொர்க்க உலகில் வெள்ளை யானை மேல் பவனி வந்து ஆசியா மரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கன்னி பெண்களை திருமணம் செய்த செய்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளை தான் அந்த திருமண காட்சியா அவர் வந்து பாடுறாரு. ஆதாரமற்ற நிகழ்ச்சிகளே ஆயினும் புலவரனுடைய அந்த கற்பனை திறன் தான் நம்மளை வந்து என்ன பண்ணுது, மகிழ மகிழச் செய்து. இது எல்லாத்துக்குமே உண்மை சம்பவமா அப்படின்னு கேட்டா இல்லை. அதாவது அது என்னது, ஆதாரமற்ற ஒரு நிகழ்ச்சி தான். ஆனா வந்து புலவனுடைய கற்பனை திறத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நூலா இந்த நூலை பார்க்கப்படுது. அஹ் சொர்க்கத்துல மங்கையரினுடைய அழகினை இன்பரசம் சொட்ட இருபது பாடல்கள்ல கேசாதிபாத வர்ணனையா ஒரு படலத்தை முழுவதும் அந்த அந்த வர்ணனையில பாடியிருக்கிறாரு. அஹ் பெரும்பாலும் நம்ம மனிதர்களை வர்ணிக்கும் போது தலையிலிருந்து கேசாதி பாதம், கேசம்னா தலை, பாதம்னா தன்னுடைய அந்த கால் வரைக்கும் நாம் வர்ணனை செய்வோம். இறைவனை மட்டும் வழிபடும் போது பாதாதி கேச வர்ணனைன்னு சொல்லுவாங்க. பாதத்தில் தொடங்கி கேசத்துல முடிப்பாங்க. அப்ப அந்த மங்கையரினுடைய அழகை வந்து இருபது பாடல்கள்ல கேசாதி பாத வர்ணனையா ஒரு படலம் முழுவதும் பாடியிருக்கிறாரு. இன்பச் சுவைக்கும் வர்ணனை வளத்துக்கும் கற்பனை நயத்திற்கும் ஒரு இனிய காப்பியமா சேகாதி நயினார் புலவரினுடைய திருமண காட்சி அமைகிறது. இந்த ஒரு தகவலோட திருமண காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய பெருங்காப்பியத்துல இடம்பெற்ற இந்த நூலை பற்றிய பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மறக்காம இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க. நன்றி.